அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்டா, சூப்பரான டேஸ்டியான ஒரு AFGHANI PANNEER GRAVY தாங்க பண்ண போகிறேன். இந்த பன்னீர் கிரேவி சப்பாத்தி பூரிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 200 கிராம் பன்னீர் எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா அந்த மசாலா கூட இந்த பன்னீர் நல்லா ஊறட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். கடாயில் அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி சேர்த்துக்கிறேன். அது கூடவே பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொத்தமல்லி எல்லாமே லைட்டாக வதக்கினாலே போதும். வெங்காயம் கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பின்னாடி நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். மிக்சியில் பாருங்கள், இப்படி பேஸ்ட் பண்ணிக்கிட்டேங்க. அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா புளிக்காத தயிராக இருந்தால் சேர்த்துக்கோங்க. கடாயில் 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த கொத்தமல்லி வெங்காயம் எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா பன்னீர்லேயும் உப்பு சேர்த்துருக்குறேன். பார்த்த அளவாக சேர்த்துக்கோங்க. அந்த கிரேவியோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம எல்லாமே வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கிறோம். இப்போ மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துருக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு நல்ல கிரேவி வந்து கொஞ்சம் நிறையா வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பன்னீரை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பன்னீரை வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இதே மாதிரி எல்லா பன்னீரையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான Afghani panner கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிடுவோம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீரை மட்டும் பொரிக்கும் போது ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. சிம்லலாம் வச்சு பொரிக்காதீங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக்